தமிழ் ஒலி செய்திகளுக்கு வரவேற்கிறோம். நான் உங்கள் மகேஸ்வரி. கடலூர் மாவட்ட தமிழ் சங்கத்தின் சார்பில் அரசு ஊழியர் சங்க கட்டிடத்தில் பேரா ராச குழந்தை வேளாணர் தலைமையில் நடைபெற்றது. முதன்மை விருந்தினராக திருவண்ணாமலை மாவட்ட நீதிபதி நா. கிருஷ்ணசாமி கலந்து கொண்டு வாழ்த்துரை வழங்கினார். வண்ண நிலா கவிதை நூலை கடலூர் சட்டமன்ற உறுப்பினர் கோ. ஐயப்பன் வெளியிட கடலூர் மூத்த வழக்கறிஞர் ஆ. சே. சந்திரசேகரன் பெற்றுக்கொண்டார். நா. தமிழ் சங்கத்தின் இணை செயலாளர் கவிஞர் ராம ஜெகதீசன் வரவேற்புரையாற்றினார். செயலாளர் ஜானகி ராஜா, பாவலர் சு. சண்முகசுந்தரம், பாஸ்கரன், சிவகுமாரன் ஆகியோர் முன்னிலை வகித்தனர். வண்ணநிலா கவிதை நூலை பணி நிறைவு பெற்ற உணவு பாதுகாப்பு அலுவலர் பே. நல்லதம்பி ஆய்வு செய்து பேசினார். நிகழ்ச்சியில் மு. மருதவாணன், ப. வெங்கடேசன், ராஜதுரை, கவிஞர் குறிஞ்சி நா. ரவி, கவிஞர் கே. சம்பத், ஓவியர் பி. முத்துக்குமரன் உள்ளிட்டோர்கள் வாழ்த்துரை வழங்கினார்கள். நிகழ்ச்சியினை இணை செயலாளர் கவிதாயினி கவிமோனோ தொகுத்து வழங்கினர். ஆசிரியர் டொமினிக் சேவியர் நன்றி கூறினார். நூலாசிரியர் கவிஞர் மா. ரா. சிங்காரம் ஏற்புரையாற்றினார். இந்த நிகழ்ச்சியில் முன்னூற்றுக்கும் மேற்பட்ட தமிழ் ஆர்வலர்கள், சமூக ஆர்வலர்களும் கலந்து கொண்டனர்.
சந்திப்போம். இந்த ஒரு வாய்ப்பை பயன்படுத்தி உங்களை எல்லாம் சந்திப்பதில் எனக்கும் பெரும் மகிழ்ச்சியே. அதிலும் குறிப்பாக இன்று இந்த வண்ண நிலா புத்தகத்தை நமது கவிஞர்.